ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கங்கள். இப்பகுதியில் தொடர்ந்து பிரதோஷ பலன்களை பார்ப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். மூன்று பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலான மூன்று தெய்வங்களையும் பார்ப்பதற்கு சமம். ஐந்து பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கும். ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். பதினோரு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் உடலும் மனமும் வலிமை பெற்று புது தெம்பு கூடும். பதிமூணு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் நினைத்த காரியம் தங்கு தடையின்றி நடைபெறும். இருபத்தோரு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். முப்பத்தி மூன்று பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். எழுபத்தேழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு ருத்ர யோகம் செய்த பலன் கிடைக்கும். நூற்றி எட்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு தேவேந்திர பூஜை நடத்தியதற்கு சமம். நூற்றி இருபத்தொன்று பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் அடுத்த ஜென்மம் கிடையாது. ஆயிரத்தெட்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமம். நன்றி, வணக்கம்.